எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்பா நாங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், எங்களை கெத்தா வந்து ஒரு மேனேஜர்னு சொல்கிறாங்க. ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறவங்க கூட நான் கெத்தா பேங்க்கில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் கெத்தா சொல்கிறேன். அது மட்டுமா, நானே ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் கெத்தா காலர் தூக்கி சொல்லுவேன் நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு. நீ அந்த மாதிரி சொல்ல உனக்கு என்ன அடையாளங்குது? நீ விவசாயின்னு மட்டும்தானே நண்பா சொல்ல முடியும்னு சொன்னார். அவருக்கு தான் இந்த பதில். நண்பா, நீ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலும், ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சாலும், ஏன் ஒரு பெரிய ஒரு பேங்க்கில் வேலை செஞ்சாலும், நீ எல்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நான் தானே நண்பா. அதனால நான் கெத்தா காலரை தூக்கி சொல்லுவேன் நண்பா, நான் விவசாயின்றதுல பெருமையாடுறேன் நண்பா. நீங்க இங்க எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் நீங்க லாஸ்டா தேடி வரது எது நண்பா? உணவை தானே. அந்த உணவை உற்பத்தி பண்றது யாரு? நான் தான் நண்பா. என்ன மாதிரி எவ்வளவு விவசாயிங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விவசாய காலரை தூக்கி சொல்லு நண்பா, நான் விவசாயி தாண்டான்ட்டு.